அதிகாலை காற்றே நில்லு, இதமான பாடல் சொல்லு. ஹாய் Kallikkaatu Kuyil friends, அதிகாலை நேரத்தில் வாக்கிங் போகிறது மட்டும் நல்லது இல்லைங்க, நல்ல ஹெல்த்தியான டீ வந்து குடிக்கணும். என்னது டீயா? அதிகாலை நேரத்துலையா? ஒரு மூலிகை டீ, புதினா டீ எப்படி போடுறது, அதில் என்ன சத்துக்கள் இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் Kallikkaatu Kuyil சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய கார்டனிங் வீடியோஸ் வந்து உங்கள் வீடு நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். புதினாவை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாமா? இந்த லைனில் தான் வந்து புதினா இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விடிகாலை ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். விடியறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளை இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறப்ப உங்கள் புதினா வந்துட்டு நல்லா அடர்த்தியாக வளரும். நிறைய இலைகள் தேவையில்லைங்க. ஒரு அரை கைப்பிடி, அட ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் இருந்தால் கூட போதுங்க. பாருங்கள், இவ்வளோ புதினா இருந்தால் போதும். நான் எடுத்துக்கிட்டேன். புதினா டீ செய்ய மூணே மூணு பொருட்கள் போதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு எடுத்த புதினா, எலுமிச்சை, ஸ்வீட்காக நான் தேன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, ஒயிட் சுகர் எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ஒயிட் சுகருக்கு பதிலாக பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி தேன் நம்ம கலந்து சாப்பிடும் பொழுது அதனுடைய சத்துக்கள் வந்துட்டு நமக்கு அப்படியே வந்து கிடைக்கும். வாங்க, பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஆன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் டீ போட போகிறீங்களோ அத்தனை டம்ளர் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு மூணு பேருக்கு ப்ளஸ் ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிறதுக்காகவும் நான் ரெடி பண்ணிட்டேன். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு தண்ணி வந்து சுண்டிரும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே பறித்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினாவை இதில் வந்து சேர்த்தரலாம். இந்த புதினா டீ ரெடி பண்ணுறப்பவே இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதே நான் வந்து சொல்லிடுறேன். நல்லா கொதிக்கட்டும். இந்த புதினா டீ நம்ம சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் இருந்தால் சரியாயிருங்க. மன அழுத்தம்னு சொல்லக்கூடிய ப்ரெஷர் குறையும். உடல் எடையை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் நம்ம குறைச்சிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாய் துர்நாற்றத்தை நீக்கக்கூடியது. ஏதாவது காயங்கள் உங்கள் வாயில இருக்கு, வயிற்று புண் இருக்கு அப்படின்னாலும் அதை வந்து குறைச்சிக்கும். அதே மாதிரி உங்க ஸ்கின் க்ளோ வந்துட்டு ரொம்ப நல்லா அழகா இருக்கும். இப்ப பாருங்க, புதினா நல்லா கொதிச்சு அழகா வந்துட்டு அந்த கலர் வந்து சூப்பரா மாறி வந்திருக்கு பாருங்க. புதினா டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த புதினா டீ ரெடி பண்றப்ப நம்ம வந்து லெமனை வந்து கொதிக்கும் பொழுது போட வேண்டாங்க. நீங்க வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா, பெரியவங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அப்படியே வந்து எடுத்துக்கலாம்.
இந்த புதினா டீயுடைய கலர் தாங்க இதுக்கு அழகே. கலர் மட்டும் கிடையாதுங்க, அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. புளிப்பு சுவை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. புதினா டீ கொதிக்கிறத ஆஃப் பண்ணிட்டு நம்ம லெமன் புளியணும். ஸ்வீட்டுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா, நான் வந்து ஹனி சேர்க்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புதினா டீ வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. நீங்கள் தேன் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த புதினா கொதிச்சு ஆஃப் பண்ணுறப்ப அதில் வந்து நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுட்டு, ஏன்னா இது நம்ம ஆஃபீஸ்க்கும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நார்மல் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மூலிகை டீ குடிக்கும் பொழுது நமக்கு சத்துக்கள் வந்துட்டு அதிகமாகும். ஸ்வீட்டுக்காக நீங்கள் ஹனி மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நான் சொன்னேன் நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, வெல்லம் எது வேணால் நீங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எலுமிச்சை அப்படிங்கிறது ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, அதுலேயும் விட்டமின் சி நிறைய இருக்குது. இந்த மாதிரி மூலிகை டீ ரெடி பண்ணுறப்ப லெமன் சேர்க்கும் பொழுது அதனுடைய சத்துக்கள் வந்து இன்னும் அதிகமாகும். ஓகேங்களா? சூப்பராக புதினா டீ ரெடி ஆயிடுச்சு. புதினா டீ தினமும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நம்ம கார்டனிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹெல்த்தி ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
நான் ஃப்ரெஷ்ஷான புதினா டீ சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டியாக ஒரு லைக் கொடுங்க, எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you.